வணக்கம், நான் Sutherson Mahesh. மேற்கு வங்க மாநிலத்துல தமிழகத்தோடு சேர்ந்து ஏப்ரல் மே மாதத்துல சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. மூன்றாவது முறையா மாநிலத்தினுடைய முதல்வரா மம்தா பானர்ஜி இருக்கிறாரு. திரிணாமுல் congress அங்க ஆட்சியில இருக்குது. எதிர்கட்சியா பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறாங்க. ஸோ இந்த முறை அவர்கள் ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. இந்துக்கள் எல்லாத்தையுமே ஒன்றிணைக்கணும் அப்படின்ற மாதிரியான முயற்சியில அவர்கள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி சிறுபான்மையினரை தாஜா செய்யக்கூடிய வேலையில இருக்கிறாங்க. சிறுபான்மையினரினுடைய ஓட்டு அப்படின்றது மமதாவினுடைய பாக்கெட்ல இருக்குது. ஸோ மமதாவினுடைய ஒரு கோர் ஓட் பேங்கா சிறுபான்மையினர் இருக்கிறாங்க. ஸோ அதனால அவர்களுக்காக எல்லா விஷயங்களையும் செய்யறாங்க, இந்துக்கள் புறக்கணிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாரதிய ஜனதா கட்சி மமதா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரசுக்கு எதிராக இந்த மாதிரியான வாதங்களை தொடர்ந்து வைத்துட்டே இருக்கிறாங்க. அது பல விஷயங்கள்ல பல இன்சிடென்ட் நம்ம பார்த்திருந்தோம் அப்படின்னா தெரியும். பல கலவரங்களும் பல வன்முறைகளும் கூட வந்துட்டு மதம் சார்ந்து நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் மேற்கு வங்க மாநிலத்துல. ஸோ அடுத்தது எலெக்ஷன்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே மம்தா பானர்ஜி தன்னுடைய டிராமாவை ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் நக்கலா கேலியாலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி அந்த நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூவ், அதாவது ஹிந்துக்களை ஒன்றிணைக்கணும். அங்க ஹிந்துக்கள் கிட்டத்தட்ட எழுபது பர்சன்டேஜ் இருக்கிறாங்க. ஸோ எழுபது பர்சன்டேஜ் இருக்கும் பொழுது அவர்களினுடைய பெரும்பான்மையான ஓட்டை வாங்குபவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரம் ஹிந்துக்கள் கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அந்த பக்கமா ஓட்டு போயிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்ச மம்தா பானர்ஜி சில மாதங்களுக்கு முன்னாடி திகா அப்படின்ற இடத்துல பிரம்மாண்டமான ஜெகநாதர் ஆலயத்தை கட்டினாங்க. அப்பவே அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் சுவேந்து அதிகாரி சொல்லியிருந்தாரு, கோயில் கட்டுறது இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய வேலை கிடையாது, அரசாங்கத்தினுடைய பணத்துல கட்டக்கூடாது, மம்தா பானர்ஜி ஹிந்துக்களினுடைய ஓட்டை கவர்வதற்காக இந்த மாதிரியான வேலைகளை செய்யறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்துல சமீபத்துல அவங்க ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. சிலிகுரி அப்படின்ற இடத்துல ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயில் கட்ட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது சம்பந்தமான வேலைகள் சீக்கிரமா நடக்கும் அப்படின்றதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதையும் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி மம்தா பானர்ஜி ஹிந்துக்களினுடைய ஓட்டை கவர்வதற்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை செய்தாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. எப்படி மம்தா பானர்ஜி சிறுபான்மையினரினுடைய ஓட்டு நம்ம கிட்ட தான் இருக்குது அப்படின்றத ஸ்ட்ராங்கா நம்பி இருக்கிறாங்களோ, அதே நேரத்துல இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறது வழியா நம்ம கிட்ட இருந்து போயிடும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய சில இந்துக்களினுடைய ஓட்டுகளையும் தன்னுடனேயே தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கிறார் அப்படின்ற மாதிரி அரசியல் நோக்கர்களும் சொல்றாங்க. ஸோ எது எப்படியோ இந்துக்களினுடைய ஓட்டை கவர்வதற்காக சிலிகுரியில ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயில் கட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு பிராக்டிக்கலா இந்துக்களினுடைய வாக்களிக்கும் முடிவுல பிரதிபலிக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்க்கலாம் மேற்கு வங்க அரசியல்ல என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன டிராமாக்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.